ஆமென், அல்லேலூயா. ஒன்றாவது வசனம், பலவானே பொல்லாப்பிலேன் பெருமை பாட்டா பாராட்டுகிறாய், தேவனுடைய கிருபை என்றும் உள்ளது. இதுடைய தலைப்பில் பாருங்க, தாவீது ஆ ஆ ஆ ஏதோமேனாயிருக்கிற தோவேக்கு வந்து சவுலுக்கு அறிவித்த பின்பு, சொல்லி கொடுத்த பின்பு, ஆமென், போட்டு கொடுத்த பின்பு. புரியுதா? தாவீது சவுலுனால துரத்தப்படுகிறான். எப்பவுமே சவுலு வந்து தாவீதை துரத்தி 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 அவனை அழிக்கணும், அவனை கொல்லணும்னு சொல்லி தான் அவன் அவனுடைய பாதி நாட்கள் வந்து அவனுடைய முயற்சியெல்லாம் அதுதான். அவனுடைய அவனுடைய காரியமெல்லாம் தாவீதை எப்படியாவது பிடிக்கணும், கொல்லணும், எப்படியும் ஆட்சிக்கு வந்துடக்கூடாது, அவ்வளோதான் விஷயம். நம்மளே அவ்வளோதான். பிசாசு எப்போவுமே நம்ம மேலே குறியாதான் இருப்பான். புரியுதா? அழிக்கணும், பிடிக்கணும், அழிக்கணும். ஏன்னா பைபிள் வசனம் இருக்குது தெரியுமா? அழிக்கணும், கொல்லணும், திருடவும் கொல்லவும் அழிக்கவும் அன்றி வேற எதுக்குமே வர மாட்டான். அப்போ ஒவ்வொரு நாளும் பிசாசும் அப்படிதான், நம்மளை அழிக்கணும், நம்மளை கொல்லணும், நம்ம மேன்மையிலேருந்து நம்மளை தள்ளணும், நம்ம மேன்மையாக இருக்கக்கூடாது, அதுக்காக தான் முயற்சி பண்ணிட்டே இருப்பான். அதே மாதிரி தாவீதுக்கு கூட எப்பொழுதும் சவுலு எப்பொழுதும் தாவீதுடைய உயர்வுக்கு எப்பவுமே அகேன்ஸ்டாக தான் இருப்பான். எப்படியும் தாவீது வந்துடக்கூடாது, தான் தான் மேலே நிற்கணும். அதுக்காக அவன் ஆட்சியில் இருந்ததுனால அவன் கூட இருந்த அநேகர் வந்து எப்பவுமே ஆட்சியில், பணத்தில், எப்பவுமே ஒரு அதிகாரத்தில் நிற்கிறவங்களுக்கு தான் உலகம் சப்போர்ட் பண்ணும். அப்படிதானே? திறமையாக பேசிக்கிட்டு, திறமையாக இருந்துக்கிட்டு, அழகா நல்லா படிச்சுக்கிட்டு, இந்த மாதிரி உலகம் வந்து சில குவாலிஃபிகேஷன்ஸை எதிர்பார்க்கும். நல்ல பணபலத்தோட நல்ல ஒரு அதிகாரத்தோடு இருந்தால் தான் நாலு பேர் கூட நிற்பான். அப்படிதானே? அப்போ இதே மாதிரி தோவேக்குன்றவன் வந்து அந்த சவுலின் மந்தை மேய்ப்பனுடைய தலைவன், சவுலுக்கு வேலைக்காரன். அவன் வந்து சவுல் கிட்ட போட்டு கொடுக்குறான். நமக்கு அநேக விஷயங்கள் நம்ம கூட இருக்கிறவங்க போட்டு கொடுக்குறாங்க தெரியுமா? போட்டு கொடுக்குறவங்க நிறைய பேர் பார்த்துருக்குறோம். இந்த வருஷத்தில் எத்தனை பேர் நம்ம மேலே போட்டு கொடுக்குறாங்கன்னு கணக்கே கிடையாது. ஊழியத்தில் நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்குறோங்க. கூடயே இருந்து போட்டு கொடுத்துருப்போம், நமக்கு தெரியாது. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம், அப்படி தானே? தாவீது ஒன்று புரிஞ்சுக்கணும், சவுல் வந்து ஆரம்பத்திலிருந்தே தாவீதை வெறுத்தவன் இல்லை.
சவுலுக்கு வந்து தாவீது ரொம்ப பிடிக்கும், மிகவும் சிநேகித்தான்னு இருக்குது. ஆனா எப்போ வந்து சவுல் வந்து தேவனுக்கு கீழ்ப்படியாம போனானோ அப்போ பரிசுத்த ஆவி வந்து சவுல் இருந்து நீங்கிடுச்சு. புரியுதா? அந்த பரிசுத்த ஆவி எப்பவுமே தாவீது மேலதான். நீங்கின உடனே தேவனால அனுப்புனா அசுத்த ஆவி. ஒன்று புரிச்சுக்கோங்க, நம்ம மேல பரிசுத்த ஆவியானவர் இல்லைன்னா என்ன வந்து தங்கிவிடும்? அசுத்த ஆவி. புரியுதா? எப்பவுமே நம்ம ஹார்ட்டை வந்து எம்டியாக வச்சுக்கவே கூடாது. தேவனுடைய பிரசன்னத்தினால தேவனால நிரப்பி வச்சுக்கணும். சொல்லுங்க, உங்க ஹார்ட்ல சொல்லுங்க, உங்க என் ஹார்ட்ல அசுத்த ஆவிக்கும் இடம் கிடையாது. சிலர் சொல்லுவாங்க, எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேணாம், அந்த கடவுள் வேண்டாம், இந்த கடவுள் வேண்டாம், எனக்கு அந்த வழி வேண்டாம், இந்த வழி வேண்டாம், நான் எம்டியாக இருப்பேன். அப்படியும் இருக்கக்கூடாது. அசுத்தாவிக்கு ரெண்டு வழி. ஒன்று, அவன் வந்து ஃபில் பண்ணிடுவான். இல்லைன்னா எம்டியாக இருந்தா ஓனர் எது இல்லை, பைபிளில் இருக்குல்ல, போயிடுச்சு பிசாசு. எம்டியாக இருந்த உடனே ஹார்ட்டு அதை விட கொடூரமானதெல்லாம் கூட்டம் வந்து உள்ள வந்துருச்சு. அப்போ நம்ம ஹார்ட் எப்போவுமே எம்டியாக வச்சுக்கவே கூடாது. எப்போவுமே தேவ பிரசன்னத்தினால தேவனால நம்ம இருதயத்தை நிரப்பி வச்சுக்கணும். ஆமென். தேவன் எங்கே வாசம் பண்ணுகிறார் சொல்லுங்க. சின்ன பிள்ளைகளை கேட்டால், அந்த எஃப்சியை கேட்டா பாப்பா நம்ம சொல்லி கொடுப்போம், ஏசப்பா எங்கே இருக்கிறாருன்னு அது சொல்லும். எங்கே சொல்றதே ஒரு அழகு. எப்படி இங்கே நமக்கு ஏசப்பா எங்கே இருக்கிறாரு, எங்கே இருக்கிறாரு, இருக்கிறாரா? செக் பண்ணுங்க. இல்லை வேற ஏதாவது இருக்கிறா? ஏசப்பா மட்டும்தான் இருக்கிறாரா? உங்கள் ஹார்ட்டில் எல்லா சேம்பர்ஸ்லேயும் ஏசப்பா இருக்கிறாரா? ஏ ஏதோ ஒரு சேம்பரில் மட்டும், ஃபோர் சேம்பர்ஸ் I thinks, நாலு சேம்பர் இருக்குது அப்படி தானே? நாலு சேம்பருக்குள்ளே ஏசப்பா இருக்கிறாரா? ஒரு சேம்பரில் மட்டும் ஆண்டவருக்கு வழி இல்லாமல் இடம் கொடுக்கறது கிறிஸ்தவங்களா பிறந்ததுனால இல்லை. ஒரு சேம்பரில் ஆண்டவர், ஒரு சேம்பரில் எங்களுடைய சொந்த விருப்பங்கள், ஒரு சேம்பரில் ஏதோ ஒரு எக்ஸ், இன்னும் ஒரு சேம்பரில் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம நேசிக்கிற ஆட்கள், அந்த மாதிரி வைக்கக்கூடாது. எப்போவுமே சொல்ல, உண்மைதான் நேசிக்கிறேன், உமக்குள்ள எல்லாவற்றையும் நேசிக்கிறேன், உங்களுக்கு பிரியமான பிரிய இல்லாத எந்த விஷயமுக்கும் என் ஹார்ட்டில் இடம் கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா. அப்போ இங்கே வந்து பாருங்க, ஏதோமினா இருக்க தோவேக்கு வந்து சவுலுக்கு என்ன பண்ணுறான்? போட்டு கொடுக்குறான்.
வாழ்க்கை முழுக்க சவுல் வந்து எப்போவுமே நான் சொன்னது மாதிரி அவன் எப்போவுமே வந்து தாவீதை வந்து வெறுத்தவன் கிடையாது, ரொம்ப நேசிச்சான். அப்போ பரிசுத்த ஆவியை வந்து சவுலை விட்டு நீங்கினதோட உடனே அசுத்தாவி வந்து பிடிச்சிக்கிச்சு. அதுக்கடுத்து வந்து கோலியாத் நாற்பது நாள் வர்றான். நாற்பது நாள் வந்து தேவ ஜனத்துக்கு விரோதமாக என்ன பண்ணுறான், ஒவ்வொரு நாளும் யாராவது இருந்தால் வாங்க பார்ப்போம்னு சொல்லிட்டு தேவ ஜனங்களை நிந்திக்கிறான். அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்தது யாரு தெரியுமா? அந்த நேரத்தில் ராஜாவாக இருந்தது யாரு? சவுல். அவனால செய்ய முடியாததை தேவன் யார் மூலியமா செய்கிற? ஒரு சிறு பையனா இருந்தா, வாலிபனா இருந்தா தாவீதை கொண்டு செய்கிறார். அப்போ அவன் எவ்வளவுக்கு நன்றி சொல்லணும் தாவீதை தாவீதை வந்து எழுப்புனதுக்கு ஆண்டவர். ஆமென். அப்படியா? ஆனா அவன் என்ன பண்ணுறான்னா, ஸ்திரீகளெல்லாம் வந்து என்ன சொல்றாரு சொல்றாங்க, சவுலது கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம்னு சொன்ன உடனே அவனுக்கு என்ன வந்துருச்சுன்னா வெசனை வந்துச்சு, எரிச்சல் வந்துட்டு, அதுக்கடுத்து வந்து பொறாமை வந்துட்டு. அப்போ ஒரு மனுஷன் நமக்கு விரோதமாய் போட்டு கொடுக்கானா, ஒரு மனுஷன் ஈஸியாக வந்து நம்மளை வந்து என்ன பண்ண மாட்டான், எடுத்த கவுத்தோன்னு நம்மளை யாரா வந்து விரோதிகள் ஆவாங்களா? ஆக மாட்டாங்க. அப்போ ஏதோ ஒன்று இருக்குது, நல்லா இருப்பாங்க, நல்லா இருந்துட்டும் ஏதோ ஒன்று வந்து அவங்க நம்ம மேலே போட்டு கொடுக்குறது, நம்மளை குறை பேசுறது, இப்படி காரியங்களை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கனாலே ஒன்று புரிஞ்சுக்கணும், அவங்ககிட்ட அசுத்த ஆவி இருக்குது. ஏன்னா நம்ம மேலே தேவ அழைப்பு இருக்குது. ஆமென். ரெண்டாவது நம்ம மேலே எரிச்சல் இருக்குது, இல்லை பொறாமை இருக்குது. இதை ஏதோ ஒரு வெசனம் அவங்க மேலே நம்ம மேலே வச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒரு கசப்பு வச்சிருக்கிறாங்க. இவ்வளோ விஷயங்கள் ஹார்ட்ல வச்சிருக்கிறதுனால தான் என்ன பண்ணுறாங்க, ஏற்கனவே சவுலை வந்து ஆனால் சவுல் வந்து தேவனுடைய யுத்தத்தை செய்கிறவன், தேவனுடைய யுத்தத்தை செய்கிறவன் எப்போ ஆண்டவர் வந்து சவுலை வந்து உடனே வேண்டான்னு தள்ளுறதுக்கு ரீசன் இருந்தது. தேவனுடைய சத்தத்துக்கு கீழ்ப்படியவே அவனுக்கு இஷ்டமே கிடையாது. எப்போவுமே அவனுக்கு ஆட்சி வேணும், எப்போவுமே தன் சொந்த விருப்பம்தான். அப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கை எப்போவுமே மேன்மையாக இருக்கவே முடியாது. எப்பொழுதும் என்ன நடந்தாலும் என்ன சொல்லணும், ஆண்டவரே உங்கள் விருப்பம் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும்னு சொல்கிறவங்களுடைய வாழ்க்கை சில நேரத்தில் தோற்ற மாதிரி தான் இருக்கும். தாவீதுக்கு இதை வந்து அறிவிக்கும் போது இவன் துரத்தப்பட்டு சாப்பாடு கூட கஷ்டப்பட்டு என்ன பண்ணுறா, வேற வழியே இல்லாமல் ஆசாரியர்கள் ஆசாரியர்களுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க ஆலயத்தில் இருக்குது, அது யாருக்குமே கொடுக்க முடியாது, அது பரிசுத்தமானது, தேவனுக்கு படைத்தது, ஆசாரிகளுக்குரியது. ஆனால் அங்கே போய் கேட்கும் போது கூட அவன் என்ன பண்றான்னா அங்க போய் கேட்குறான். அந்த அளவுல அவனுடைய நிலைமை கஷ்டமாயிடுச்சு. யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன்னா சவுல எப்போ எந்த இடத்துல அவன் இருக்கான் அவனை போட்டு கொன்றுறான். இதுதான் அவன் வந்து அவனுக்குன்னு ஆள் வச்சிருப்பாங்க. எங்க நமக்கு சப்போர்ட்டுக்கு ஒன்று ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. நிறைய பேர் ஒருத்தனுக்கு சப்போர்ட்டாக இருந்தால் நமக்கு எப்படி இருக்கும்? அப்படி தானே? இது உயிர் போராட்டம், ஆட்சி போராட்டம் இல்லை இவனுக்கு, உயிர் போராட்டம். அப்போ பசி. அப்போ வந்து வந்து ஃபுட்டு வாங்கிட்டு போகிறான் ஆசாரியன் வந்து ஒருத்தருக்கும் கொடுக்க முடியாதுங்க. ஆனால் தேவனுடைய கண்கள் அவனுக்கு கிருபை கிடைத்ததுனால ஆசாரியர்கள் வந்து அவனுக்கு சாப்பாடு கொடுத்த இந்த விஷயத்தை வந்து இவன் யார் பா பார்க்குறான்னா அவன் பேர் என்னது, தோவேக். தோவேக் எங்கே வந்திருந்தானா அவன் மந்தை மேய்ப்பன் பார்த்தீங்களா, மந்தையை மேய்ச்சிட்டு மேய்ச்சிக்கிட்டு அங்கங்கே தங்கி இருக்கிறவன். அந்த நேரம் பார்த்து அங்கே தங்கி இருக்கிறான். தங்கி இருக்கிறவன் என்ன போட பண்ணிட்டான், போட்டு கொடுத்துட்டான். போட்டு கொடுத்ததுனால சவுல் செய்த மகா பெரிய ஒரு காரியம் உண்மையிலே கஷ்டமாக இருந்தது. ஆசாரியர்களையும் அவங்களுடைய பொண்டாட்டி பிள்ளைகள் ஆசாரியர்கள்னு கூட நினைக்காம கொல்ல சொல்றான். ஆனா கூட இருக்கிறவங்க யாரும் கொல்றதுக்கு இஷ்டம் இல்லை. ஆனா இந்த தோவைக்கு எலும்பி என்ன பண்றான், எல்லாரையும் கொன்னுட்டான். எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அந்த நேரத்துல தான் தாவீதுக்கு, இது பேக்ரவுண்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன், கொஞ்சம் பிள்ளைய கொஞ்சம் தயவு செஞ்சு வெளியே கூப்பிட்டு போங்க. அப்போ போட்டு கொன்ன பிறகுதான் அவன் சொல்றான், ஆசாரியர்கள் ஆசாரியர்கள் பிள்ளைகள் எல்லாம் சாவுறதுக்கு நான் காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மிக வேதனையில் தான் எழுதின சங்கீதம் தான் இந்த சங்கீதம். தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் சில நேரத்தில் அவனுக்கு தாவீதுக்கு எப்போவுமே அவன் புரிஞ்சுக்கணும், தேவ பிள்ளையுடைய வாழ்க்கையில் எப்போவுமே தோல்விகள் தோல்விகளே இருந்துக்கிட்டே மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி இப்போ நாங்கள் வந்து வர்ஷிப்பில் கேட்டோம் தெரியுமா, தோல்வி எனக்கில்லையே, நான் தோற்று போவதில்லையே. எந்த தோல்வியில நாங்கள் சொல்ல வேண்டியது என்ன தெரியுமா, தோல்வி எனக்கு கிடையாது, நான் ஒரு நாளும் தோற்று போக மாட்டேன். வாழ்க்கையில அநேக தோல்விகளை சந்தித்தவன் தாவீது. தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனா இருந்தோம், அவன் கூட வந்து தேவன் இருந்தும் கூட, தேவன் சில நேரத்துல யோசிப்போம், நீங்க எப்பவுமே என் கூட தானே போய் இருக்கிறீங்க, ஆனா வாழ்க்கையில நான் இன்னுமே எந்த விதத்துல சக்சஸ் நான் பார்க்கவே முடியல, ஏதோ ஒரு விதத்துல நான் தோல்வி கண்டுகிட்டே இருக்கிறேன், ஏதோ ஒரு விதத்துல பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டே இருக்கேன், தோல்விகளை கண்டுட்டே தான் இருக்கிறேன். நானும் என்ன நான் ஒரு ஸ்டேபிளா நான் எதிர்பார்த்த உயரத்துல என்னால நிற்க முடியலன்னு நம்ம அநேக நேரத்துல ஃபீல் பண்றோம் தெரியுமா. ஆனா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், தேவன் நம்மளோடு கூட இருக்கிறதா வெற்றி. ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, எத்தனையோ காரியங்கள் வந்துச்சு போச்சு, தேவன் கைவிடவே இல்லல்ல. ஆமென். ஆபூத்துன்னு வெற்றி தெரியாமல இருக்காங்களே, இருக்கலாம், பிரச்சனை இல்லை. சொல்லுங்க, ஆபூத்துன்னு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி வெற்றி இல்லாம போனாலும் பிரச்சனை இல்லை. எனக்கு இது வரைக்கும் எந்த சேதமும் வரல, தேவன் பாதுகாத்து கொண்டு இருக்கிறார். ஆமென். ஏற்ற நேரத்தில் அன்றைக்கு தாவீதுக்கு வந்து அவன் என்னைக்குமே கிரீடத்துக்கு பின்னால போனவன் இல்லை, சிங்காசனத்துக்கு பின்னால போனவன் இல்லை. ஆனா தானா தேடி வந்துச்சு. சொல்லுங்க, தானா வரும், தானா நடக்கும் எல்லாமே. நான் எதிர்பார்த்த நேரத்தில் அல்ல. ஆமென். ஒவ்வொரு நாளும் சொல்லிட்டு இருக்கலாம் எனக்கு தோல்வி தோல்வி தோல்வின்னு. ஆனா ஒரு நாள் உங்களுக்கு வெற்றி இருக்குது. ஏன்னா சிலுவையில வெற்றி சிறந்த ஆராதனை, வெற்றி சிறந்த தேவனை தான் நாங்கள் ஆராதனை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. போட்டு கொடுத்ததுனால ரொம்ப விஷயங்கள் எழுந்துட்டாங்க வாழ்க்கையில். அநேக தோல்விகள். சுற்றி சுற்றி போட்டு கொடுக்குறவங்க தான். அங்கே மறைவா போட்டு கொடுத்துருவாங்க, ஓடி போயிடுவான். கபில மறைவா போட்டு கொடுத்துருவாங்க, ஓடி போயிடுவான். இப்படியே சிலருடைய வாழ்க்கையை ரொம்ப கடினமாக இருக்கும் தெரியுமா? வீட்டில் யோசிச்சு பாருங்க, போட்டு கொடுக்கறதுக்குன்னே ஒரு கோஷ்டி இருக்குது. எப்படி சின்ன விஷயத்தை ஊதி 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 பலூன் ஆக்கி போட்டு கொடுத்து பக்கத்திலே இருந்து போட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. எரிச்சல் மூட்டிகிட்டே இருக்கிறது. அண்ணன் தம்பிக்குள்ளே போட்டு கொடுக்கக்கூடாது, அப்பா அம்மாக்குள்ளே யாரும் போட்டு கொடுக்கக்கூடாது, உறவுகளுக்குள்ளே யாரும் போட்டு கொடுக்கக்கூடாது. சொல்லுங்கள், எந்த உறவுக்குள்ளேயும் போட்டு கொடுக்குறவங்கள கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். போட்டு கொடுக்கும்போது உறவுகள் முறிக்கப்படுகிறது. ஆமென். நீங்கள் அதே ஒரு ஃபஸ்ட் சாமுவேலில் ஃபஸ்ட் சாமுவேல் வாங்க, ஒன்று சாமுவேலில் நீங்கள் இருபத்தி ஆறாவது அதிகாரம். எனக்கு ஒரு நாள் இந்த பகுதியை வாசிக்கும் போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கர்த்தர் காலையில் இன்னைக்கு அதை ஞாபகப்படுத்துறதுக்கு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். பதினெட்டாவது வசனத்திலேருந்து வாசிங்க, இருபத்தி ஆறு பதினெட்டு. பின்னும் என் ஆண்டவனாயிருக்கிற நீர் உம்முடைய அடியானை இப்படி பின்தொடர்கிறது என்ன? நான் என்ன செய்தேன்? என்னிடத்தில் என்ன பொல்லாப்பு இருக்குது? தாவீதுக்கு புரியவே இல்லை, ஏன் சவுல் என்னை வந்து கொல்லணும்னு நினைக்கிறான். சில நேரத்துல நல்லா இருப்பாங்க, திடீர்னு முறிச்சுக்கிட்டு போவாங்க, திடீர்னு பேச மாட்டாங்க, அன்பா இருப்பாங்க, திடீர்னு கண்டுக்கிட மாட்டாங்க. அப்போ மனசு கடந்துட்டு ஏன் இப்படி பண்றாங்க, நல்லா தானே இருந்தாங்க, ஏன் இப்படி பண்றாங்க, திடீர்னு வெறுக்கிறாங்களே. ஒரு நாள் அன்பு காட்டிட்டு நூறு நாள் வெறுப்பாங்க, அது ஒரு கோஷ்டி இருக்குது. ஏன் இப்படி பண்றாங்கன்னு சில நேரத்துல தெரியாது நமக்கு. ஏன்னா நம்ம மனசு ஆண்டவர் உள்ள இருக்கிற மனசு பார்த்தீங்களா? சொல்லுங்க, தாவீது மாதிரி மனசு இருக்கிறவங்களுக்கு நிறைய சவுல மாதிரி ஆட்கள் எழும்பி கஷ்டப்படுத்துறவங்க இருக்க தான் செய்வாங்க.
அப்போ ஓடி ஓடி ஒளியும் போது ஒரு நாள் சவுலுடைய சவுலு கையில் மாட்டினப்போ கூட கொல்லலை. கொல்லாமல் இருந்துட்டு அவன் வந்து சொல்கிறான், பதினேழாவது வசனத்தில் பாருங்க. அப்பொழுது சவுல் வந்து அவன் சொல்கிறான், தாவீது சொல்கிறான், நான் உன் கையில் கிடைச்சப்ப உன் கொல்லலை அப்படி இப்படி சொல்லும் போது தாவீதின் சத்தத்தை அறிந்து, என் குமாரனா இருக்கிற தாவீதே, இது உன் சத்தம் அல்லவா என்றான். அதற்கு தாவீது, ராஜாவா இருக்கிற என் ஆண்டவரே, இது என் சத்தம் தான். பாருங்களேன், எவ்வளோ ஒரு அன்பு இருக்கிற ஹார்ட்டு. செஞ்சுட்டு ஓடி போல அவனை. அவன் கேட்ட உடனே சத்தம் கொடுத்தா எங்க கொன்றுவான்னு நினைக்கல. அவன் ஆதியில் இருக்கிற அன்பு, அவனை காட்டின அன்பே தான் இன்னும் மனசுல வச்சிருக்கான். நமக்கு சில நேரத்துல இன்னைக்கு அவங்க செஞ்சுட்டு இருக்கிற வந்து பகை, தேவன் உள்ள இருக்கிறவங்களுடைய ஹார்ட்ல இன்னைக்கு சிலர் வந்து ஒரு மாதிரி நம்ம மேல பகையா இருப்பாங்க, அது தெரியாது. ஆனா என்னைக்கோ ஒரு நாள் அவங்க காட்டிருக்கிற அன்பு தான் மனசுல வந்துகிட்டே இருக்கும். அன்னைக்கு இப்படி எல்லாம் செஞ்சாங்களா, அன்னைக்கு என் கூட இருந்தாங்களா, அன்னைக்கு ஆதரவா இருந்தாங்களா, அன்னைக்கு நேசம் காட்டினா, அதனால தான் நான் நேசிக்கிறேன், அதனால தான் நான் மன்னிக்கிறேன். எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? எத்தனை பேர் அந்த விஷயத்துக்காக சகிச்சு போறீங்க? இப்ப இருக்கிறத பார்த்தா யாரையும் நேசிக்க முடியாதுங்க. சில நேரத்துல சில மனிதர்கள் நமக்கு செஞ்சுட்டு இருக்கிறத பார்த்தானா மாம்சத்துல எழுப்புனாலாம் சண்டை தான் வரும். வீட்டுல ரெண்டாயிரம் வீடு. ஆனா என்ன தெரியுமா, ஆதியில நம்ம எப்படி இருந்தோமே, ஒன்னா இருந்தோமே, ஒரே தட்டுல சாப்பிட்டோமே, அங்க போனோமே, இங்க வந்தோமே, நேசிச்சோமே. ஒரு பக்கம் இவங்களா இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லும் போது கஷ்டமா இருக்குது. இன்னொரு பக்கம் அவங்க என்னதை செஞ்சுட்டு போட்டோம், நம்ம பதில் பேசக்கூடாதுன்றது இருக்குது. அப்படிப்பட்டவங்க திரும்பி ஒரு ஃபோன் போட்டு, ஏம்மா என்ன நல்லா இருக்கியா என்ன உடனே எல்லாம் மறந்து போயிருது தேவ பிள்ளைக்கு. உடனே மனசுல ஒரு ஒரு மாதிரி ஆகும், கண்ணில் கலகல கல கல கலகலன்னு தண்ணி வந்துடுது. எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கிறீங்க நான் சொல்லிட்டு எமோஷன்ஸ், தேவ பிள்ளைகளுக்குள்ளே இருக்கிற எமோஷன்ஸ். உடனே இவன் கொ கொல்ல வந்திருக்கிறவன் பேத்த உடனே இவன் சத்தம் தானா? ஆமா, நான் உங்க ஏன் சத்தம் தான் என்ன ஆண்டவனே. எவ்வளோ நல்ல மனசு பார்த்தீங்களா தாவீதுக்கு. ஆனால் அந்த உறவுக்குள்ள வந்தது. நான் அப்போவே சொல்லிட்டேன், எந்த விஷயத்துக்கெல்லாம் பொறாமை வந்துச்சு, அதுக்கடுத்து போட்டு கொடுத்ததுனால வந்தது. பாருங்க, கீழே உள்ள வசனத்தை வாசிங்க. பின்னும் என் அடியானா இருக்கிற நீர் உம்முடைய அடியானை இப்படி பின்தொடர்ந்து தொடர்கிறது என்ன, ஏன்ப்பா என்னை இப்படி பின்தொடர்ற? நான் என்ன செய்தேன்? என்னிடத்தில் என்ன பொல்லாப்பு இருக்குது? நான் என்னப்பா பாவம் பண்ணேன்? கோலியாத்தை கொன்றது பாவமா? உன் சொல்ல கேட்டு எல்லாத்தையும் செஞ்சது பாவமா? உன் கூட இருந்தது பாவமா? ஆ, உனக்கு அசுத்தாவி பிடிக்கும் போதெல்லாம் உனக்கு அசுத்தாவிலிருந்து விடுதலை கொடுக்கறதுக்கு தேவன் என்னை பயன்படுத்தினது பாவமா? என்ன பாவம் செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்றான். அப்பொழுது ரா இப்பொழுது ராஜாவாயிருக்கிற என் ஆண்டவன் தம்முடைய அடியானுடைய வார்த்தைகளை கேட்பாராக.
ஒரு நிமிஷம் இருங்க, வார்த்தை கேட்பராக. கர்த்தர் உம்மை எனக்கு விரோதமாய் எடுத்து எடுத்து விட்டதுண்டானால் அதற்கு அவர் காணிக்கை ஏற்று. இந்த நீ வந்து எனக்கு எதிராக இருக்கிறது தேவனே செய்த செயல்னா, சில மனுஷங்களை எதாவது தேவன் விடுவார் என்னமோ தெரியல. இவன் சொல்றான், தேவனே உண்மை எனக்கு எதிராக விட்டுருக்குறாங்கன்னா அவர் காணிக்கையை வாங்கிக்கிடட்டும். ஆ மனுபுத்திரர் அதை செய்தர்களே ஆகில் அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக சபிக்கப்பட கடவர்கள். ஆமென். உறவுக்குள்ள யாராவது எந்த விஷயமாவது போட்டு கொடுத்தாருன்னா சாபங்க. அன்பா இருக்க குடும்பத்தை உடைச்ச சாபம். பக்கத்துல உட்கார்ந்து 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 ஒருத்தன் மேல ஒருத்தன் மேல போட்டு கொடுத்து போட்டு கொடுத்து குடும்பமே ஒண்ணு சேரவே சேராது, அன்பே கிடைக்காது கடைசி வரைக்கும். கடைசி வரைக்கும் சவுலும் தாவீதும் சேரவே முடியல, யோனாத்தனும் தாவீதும் சேரவே முடியல. எவ்வளோ பெரிய அன்பு தெரியுமா யோனாத்தனுக்குள்ளது தாவீது. இதே மாதிரி அநேக ஸ்நேகத்தை வந்து குடும்பத்தில் லாஸ் பண்ணியிருக்கிறோம். யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் செய்த செயல். தூரம் இருப்பாங்க ஒரு ஃபேமிலி, வெளிநாட்டில் போய் செட்டிலாக இருக்க ஒரு ஃபேமிலின்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்க ஒரு ஃபேமிலி. இதுதான் கஷ்ட சுகம் வந்து வந்து போய் பார்க்கும். தூரம் இருக்கிறது வர முடியாது, வருஷத்துக்கு ஒருக்க தான் வரும். அது கஷ்டப்பட்டு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் அது கஷ்டப்பட்டு வரும். வரும்போது இது கண்ணுக்கு பொறுக்காது. இது வர்றதுக்குள்ளே இங்கே ஆயிரத்தி எட்டு ஏற்றி வச்சுருக்கோம், ஆயிரத்தி எட்டு ஏற்றி ஏற்றி வச்சுருக்கோம். தனியாக போன குடும்பம் தனியாக போனது தான். பக்கத்தில் இருந்த அவ்வளோ நிறைய வேலையை நல்லா பார்ப்பாங்க சிலர். நரியின் ஆவி, தோவைக்கின் ஆவி, அப்படிப்பட்டவங்க. ஆமென். நமக்கு விரோதமாய் செயல்பட்டவங்களுக்கு மேலே சாபம் வரும். நம்மளும் யார் மேலே போட்டு கொடுக்க சொல்லுங்க? நம்ம டியூட்டியே அது கிடையாது. ஆமென். நம்ம மேலே ஆயிரம் பேர் போட்டு கொடுக்கலாம் சொல்லுங்க. என் விஷயத்தில் என் மேலே ஆயிரம் பேர், என் தொழிலை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என்னையை குறித்து, என் புருஷனை குறித்து, என் மனைவி குறித்து, எங்கள் வாசனை கெடுக்கிறதுக்குன்னே சிலர் இருப்பாங்கங்க. அவங்க டியூட்டியே அதுதான். அவங்களுக்கு இல்லைன்னா தூக்கமே வராது. அங்கிருந்து இங்கே பேசி, இங்கேருந்து அங்கே பேசி போட்டு கொடுத்துட்டே இருந்தா, போட்டு கொடுக்காம இருந்தால் தூக்கம் வராது. ஆனால் சொல்லுங்க, என் மேலே என் ஏசப்பா கிட்ட யாரும் போட்டு கொடுக்கவே முடியாது. ஆமென். சொல்லுங்க, என் சாட்சி, எனக்கு சாட்சி சொல்கிறவங்க எங்கே இருக்கிறார்? பரலோகத்தில் இருக்கிறார். ஆமென். அவருக்கு பிரியமானது மட்டும் நான் செய்வேன்.
அல்லேலூயா. அதே மாதிரி தோவேக்குக்கு அவன் செஞ்ச பாவத்துக்கு அவனுக்கு சாபம் பிடிச்சிருச்சிங்க. நீங்கள் நான் அவனுக்கு என்ன ஆச்சு தோவேக்குக்கு அது அந்த குறித்து நான் சர்ச் பண்ணப்போ அவனுக்கு என்ன வந்ததுன்னா குஷ்டம் வந்துருச்சு. என்ன வந்துச்சு? ஒருத்தர் நல்லா இருக்கான் இன்னைக்கு அவர் தான், இன்னைக்கு ஒருத்தர் சில இருப்பாங்க, சில நல்லா இருப்போம் அவங்க கூட இருப்பாங்க ஜலரா அடிச்சுக்கிட்டு. அவங்க கொஞ்சம் டவுன் ஆன உடனே இன்னொருத்தன் எங்கே வாசல் தர அங்கே போய் இதே பிழைப்பு சிலருக்கு. சொல்லுங்க, எனக்கு விரோதமா ஆமென் போட்டு கொடுத்துட்டே இருக்காங்களா? குடும்பத்தை பிரிச்சுட்டாங்களா? உறவை பிரிச்சுட்டாங்களா? சந்தோஷத்தை பிரிச்சுட்டாங்களா? எங்களை தனிமையாக நிற்க வச்சு பார்க்கணும்னு நினச்சாங்களா? முடிஞ்சதெல்லாம் செஞ்சாங்களா? அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு இருக்குது பைபிளில்? குஷ்டம் பிடிக்கும். வாழ்க்கையில் வளர்ச்சியே இருக்காது. ஏன்னா அவங்க மனுஷனை நம்பி போனவங்க. அதில் தான் கீழே இருக்கு பாருங்க, ஏதோ தேவனை தேவனை தன் பலனாக எண்ணாமல் தன் செல்வ பெருக்கத்தை நம்பி தன் தீவை நிலை பலத்து கொண்ட மனுஷன் இவன் தான். அது என்ன தெரியுமா? அஞ்சாவது வசனம், தேவன் உன்னை என்றென்றைக்கு இராதபடி அழித்து போடுவார். அவரை உன்னை பிடித்து உன் வாசஸ்தலத்திலிருந்து பிடுங்கி ஜீவனுள்ளோர் தேசத்தில் இராதபடிக்கு நிர்மூலமாக்குவார். நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் காணாமலே போயிருப்பாங்க எல்லாருமே. சொல்லுங்க, நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்கும் எல்லாருமே. இப்போ யார் தெரியுமா பொல்லாப்பில் மேன்மை பாராட்டிக்கிட்டே இருக்கிறாங்க சிலர். செஞ்சது அத்தனை ஃப்ராட் வேலை, செஞ்சிட்டு இருக்கிறது அத்தனை அடாவடி வேலை, செஞ்சிட்டு இருக்கிறது அத்தனை பாவத்தின் வேலை, பொய் கபடு ஆ போட்டு கொடுக்கறது, தேவனுக்கு விரோதமா செயல். ஆனா அதுல ஒரு பெருமை. பத்து சிகரெட்டுக்கு இருபது சிகரெட் பிடிச்சா அது ஒரு பெருமை. எப்படி திரும்ப பிடிக்கிறீங்க? குவார்டர் போ பெருமை, குடிச்சிட்டு வந்து பெருமை பாராட்டு இருப்பாங்க. தேவனுக்கு விரோதமாக ஏதாவது தொழில் பண்ணிட்டு அதில் வர்ற காசுல பெருமை பாராட்டுவாங்க. தேவனுக்கு கொடுத்து பெருமை பாராட்டுறாங்களாம். சர்ச்சில் அதிகமாக அவங்க தான் அதிகமாக கொடுக்குறதாம் சில சர்ச்சஸ். தேவன் அங்கீகரிக்கவே மாட்டார். ஆமென். சொல்லுங்க, பொல்லாப்புல இன்னைக்கு பெருமை பாராட்டிருக்காங்களா சிலர்? இப்போ செஞ்சதெல்லாம் ஃப்ராடு, இவன் ஃப்ராடு, செய்யறதெல்லாம் அடாவடி, ஆனா நல்லா இருக்கான்னு நினைச்சு கஷ்டப்படுவீங்களா? நான் ஆண்டவரே உங்களுக்கு பயந்து வாழ்றேன், ஆனா வாழ்க்கையில நான் தோல்வி உண்ட மாதிரி இருக்கு, தோற்றுக்கிட்ட மாதிரி இருக்கு, அவன் வெற்றி அடைஞ்ச மாதிரி இருக்குதுன்னு சொல்லி கஷ்டப்படுறோம் இல்லையா?
அப்படி இருக்கிறவங்க சொல்லுங்க. எட்டாவது வசனம், நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தை போல் இருக்கிறேன், தேவனுடைய கிருபையே என்றென்றைக்கும் நம்பி இருக்கிறேன். எப்பொழுது இதுதான் சொல்லணும், உங்கள் கிருபை தான்ப்பா எப்பொழுதும் நம்பி இருக்கிறேன். நான் எங்கும் மாம்சத்தில் செயல்பட மாட்டேன். சில நேரத்தில் நொந்து நொந்து போகிறேன், ஆனால் நீங்கள் பார்த்துக்கிடுவீங்க. இன்றைக்கி நான் தோல்வி உண்ட மாதிரி இருக்கலாம், நான் வாழ்க்கையில் வெற்றி காணாமல் நான் போகிறதே கிடையாது. ஆமென், அல்லேலூயா. தேவனுடைய சந்நிதியில் நாங்கள் நாட்டப்பட்டிருக்கோமா எப்பொழுதும்? அதை கவனத்தில் எப்பொழுதும் கருத்தில் கொள்ளணும். ஒன்பதாவது வசனம், நீரே இதை செய்தீர் என்று உம்மை என்றென்றைக்கும் துதித்து உமது நாமத்துக்கு காத்திருப்பேன், உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு முன்பாக அது நல்லா. வாழ்க்கையில் என்ன வந்தாலும் சொல்லுங்க, நீரே என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் செஞ்சுக்கிட்டுறீங்கன்னு சொல்லிட்டு உங்களை எப்பொழுதும் துதிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. அதுக்கடுத்து சொல்லுங்க, உங்க நாமத்துக்கு காத்திருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. என்னை வெற்றி சிறக்க பண்ணுவீர், வெற்றியாய் வாழ பண்ணுவீர். ஆமென். கர்த்தர் இந்த